Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நாம இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் பார்க்க போறோம். சமீபத்தில் ஒரு நியூஸ், மதுரை அவனியாபுரத்தை சேர்ந்த பாலமுருகன்கிற 28 வயசு இளைஞர் பூனை கடிச்சதுனால முறையான தடுப்பூசி போடாம ரேபிஸ் நோய் தாக்கப்பட்டு 3 மாசத்துக்குள்ள ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கும் போதே தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பூனை கடிக்கிறதுனால உயிர் போற அளவுக்கு பாதிப்பு ஏற்படுமாங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ கொஞ்சம் லெங்க்தா இருக்கலாம், ஆனா ரொம்ப முக்கியமான வீடியோ. கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரேபிஸ் அதாவது வெறி நாய்க்கடி நோய் அப்படிங்கிற நோய் பூனை கடிச்சாலும் வருமா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி ரேபிஸ்னா என்ன, அந்த நோய் எப்படியெல்லாம் வருது, அது வந்துட்ட பிறகு நமக்கு என்னெல்லாம் பண்ணும், அதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறதுங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
ரேபிஸ் நோயை உண்டாக்கக்கூடிய வைரஸ் கொசுக்கள் மூலமாவோ தண்ணி மூலமாவோ காற்று மூலமாவோ மனுஷங்களுக்கு பரவுறது இல்லை. ரேபிஸ் நோய் பாதிக்கப்பட்ட விலங்குகள் மனுஷங்களை கடிக்கிறது மூலமாகவும் அந்த நோயால் பாதிக்கப்பட்ட விலங்குகளோட எச்சில் மனுஷங்களோட உடம்புக்குள்ளே போகிறது மூலமாகவும் தான் இந்த நோய் பரவுது.
அந்த வைரஸ் மனுஷங்களோட உடம்புக்குள்ள என்ட்ரு ஆனதும் அது மனுஷங்களோட நரம்பு மண்டலத்தையும் மூளையும் தாக்கும். அந்த நோய் வந்துருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை, கட்டாயம் 100% மரணம் தான். இந்த வைரஸ் வவ்வால், தெருக்கல்ல பராமரிப்பு இல்லாமல் சுற்றி திரியிற நாய் பூனைங்க கிட்ட ஈஸியாக பரவுது. தெருக்கல்ல பராமரிப்பு இல்லாமல் சுற்றி திரியிற நாய் பூனைங்களுக்கு இந்த ரேபிஸ் நோய் தாக்கப்பட்டு அந்த விலங்குகள் மனுஷங்களை கடிச்சிட்டா இந்த நோய் மனுஷங்களுக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேபிஸ் நோயால பாதிக்கப்பட்ட நாயோ பூனையோ மனுஷங்களோட கால் பகுதியில கடிச்சிச்சுன்னா அந்த கிருமி மூளையை போய் தாக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகலாம். அதனால அவங்களுக்கு அறிகுறி தெரியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதுவே முகத்து பகுதியிலேயோ கழுத்து பகுதியிலேயோ கடிச்சிட்டா அந்த நோயோட அறிகுறி சீக்கிரம் தெரிய வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை அறிகுறி தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்கள காப்பாற்றவே முடியாது.
ரேபிஸ் நோய் பாதிக்கப்பட்ட விலங்குகள் மனுஷங்களை கடிச்சிட்டா அவங்களுக்கு என்னென்னலாம் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடித்த முதல் 3 நாள் 4 நாளைக்கு எந்த சிம்டம்ஸும் தெரியாது. அதுக்கப்புறமா ஃபீவர், தலைவலி, அப்புறம் பசியின்மை, பதற்றம், இந்த மாதிரி அறிகுறிகள் முதல்ல தென்படலாம். கடித்த இடத்துல புண்ணு ஆறாமல் அவங்களுக்கு அந்த இடம் அரிப்பாக, ரொம்ப வலியாக, கூச்ச உணர்வோட அல்லது மறுப்புத்தன்மையோட அந்த இடம் இருக்கும். நாள் போக போக அறிகுறிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
இந்த கிருமி மனுஷங்களோட நரம்பு மண்டலத்தை பாதிச்சு மூளை ஃபுல்லாக பரவிடுச்சுன்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, மனுஷங்களால் எதையுமே முழுங்க கூட முடியாது. மசிலெல்லாம் ரொம்ப டைட் ஆகுறதுனால எதையும் அவங்க சாப்பிடணும்னு நினச்சா கூட சாப்பிட முடியாது. அதனால தண்ணியை பார்த்தா கூட அவங்க பயப்படுவாங்க. அதை ஹைட்ரோஃபோபியான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்து குடிக்கணும்னு நினச்சா கூட அவங்களால குடிக்க முடியாது. மூச்சு விட ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால காற்று, அதிக காற்று அவங்களுக்கு பயமாக இருக்கும். அதை வந்து ஏரோஃபோபியான்னு சொல்லுவாங்க. அதிக சத்தம் பயமாக இருக்கும். ரொம்ப அலறுவாங்க. மனுஷங்களால் நார்மலாகவே இருக்க முடியாது. வெறி பிடிச்சவங்க போல் மாறிடுவாங்க.
அடுத்தது அவங்க வாயிலிருந்து அதிகமான உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிரும். வெறி நாய்களுக்கு எப்படி வாயிலிருந்து உமிழ்நீர் சுரக்குதோ அதே மாதிரி இந்த நோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அதிகமான உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிரும்.
இதுக்கப்புறம் ஒரு 2 நாளில் அவங்க பிரம்ம பிடிச்ச மாதிரி அலறுவாங்க. அவங்களுக்கு பக்கவாதம் வரலாம். அதுலேருந்து 10 நாளுக்குள்ளே அவங்களுடைய மூளை ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு கோமாக்கு போய் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மரணம் அடைஞ்சிருவாங்க. இதில் ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம் என்னன்னா, இந்த நோய் வந்தப்புறமா அதை குணப்படுத்துறதுக்கு இது வரைக்கும் எந்த மருந்தும் கண்டுபிடிக்கல. ஆனால் இந்த நோய் வர்றதுக்கு முன்னாடி 100% வரவிடாம தடுக்க முடியும்.
ஒருவேளை மனுஷங்களை பூனையோ நாயோ கடிச்சிட்டா அவங்க எப்படி தங்களை தற்காத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
தெருக்கல்ல சுற்றி திரியிற நாயோ பூனையோ உங்களை கடிச்சிட்டா நீங்க உடனே டாக்டரை போய் பார்த்து ஆன்டி ரேபிஸ் வேக்சின் கண்டிப்பாக போட்டே ஆகணும். கடிச்ச 12 மணி நேரத்துக்குள்ள அந்த ஊசியை நீங்க போட்டுடணும்.
பூனை கடிச்சிட்டா நம்ம உடனே என்னெல்லாம் பண்ணணுங்கிறத ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு ஐகார்டில் லிங்க் தரேன், கண்டிப்பாக பாருங்கள்.
பூனை நாய்ங்க கடிச்சா மட்டும் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போடணும்னு இல்லை. அந்த நோயால் பாதிக்கப்பட்ட ஆடு மாடு குதிரைங்க கடிச்சா கூட நம்ம ஆன்டி ரேபிஸ் வேக்சின் கண்டிப்பாக போட்டுக்கணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் எப்போ வேணாலும் போட்டுக்கிற மாதிரி வசதிகள் இருக்குது. அதனால கடிச்ச 12 மணி நேரத்துக்குள்ள சீக்கிரமாக போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. கடிச்ச அன்னைக்கு போடுற ஊசியிலேருந்து அவங்க ஒரு ஒரு நாள் கனெக்ட் பண்ணி ஒரு ஒரு டோஸ் சொல்லுவாங்க. அந்த டோசேஜை கரெக்டாக ஃபாலோ பண்ணி போட்டுக்கணும்.
தெருக்கல்ல வளர்கிற பூனை நாய்ங்களை நம்ம தடவி கொடுக்கறது, தொடுறது, அதுலேருந்து கொஞ்சம் கவனமாக நம்மளை பார்த்துக்கணும்.
நம்ம வீடுகளில் வளர்க்குற பூனை ரத்தம் வர அளவுக்கு நம்மளை கடிச்சிட்டா நம்ம ரேபிஸ் வேக்சின் பூனைகளுக்கு போட்டிருந்தாலும் கூட நாம போய் நமக்கு ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம பூனைங்க எந்த நேரம் வெளியே போவாங்கன்னு தெரியாது. நோய் பாதிக்கப்பட்ட ஏதாவது ஒரு பூனையோ நாயோ நம்ம பூனைங்களை கடிச்சிருந்தா அந்த நோய் நம்ம பூனைங்களுக்கு வந்திருந்தா நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் நம்ம கண்டிப்பாக ஆன்டி ரேபிஸ் வேக்சின் நம்ம போட்டுக்கணும். நம்ம வீட்டில் வந்து நம்ம அந்த பூனைங்களை நம்ம கண்காணிக்கணும். நம்மளை கடிக்காத பூனைங்க திடீர்னு கடிக்கிறதா இருந்தால் நம்ம கண்டிப்பாக கண்காணிக்கணும். அந்த பூனைங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குது, அவங்க நார்மலாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பூனைகளுக்கு ரேபிஸ் இருந்திருந்ததுன்னா அந்த பூனை ஒரு 10 நாள்லையோ 15 நாள்லையோ கண்டிப்பாக இறந்துரும். முன்னாடி காலத்துலலாம் ஒரு மனுஷனை நாய் கடிச்சிட்டா அந்த நாயை கண்காணிச்சு பாருங்க, அது உயிரோட இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அது சிரிக்கிறதுக்காக இல்லை, அதில் உண்மையிலேயே விஷயம் இருக்குது. ஒரு மனுஷனை கடிச்ச நாய் 10 நாளுக்குள்ளே செத்து போயிடுச்சுன்னா அந்த நாய்க்கு ரேபிஸ் நோய் இருந்திருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த நாய் கடிச்ச இந்த மனுஷனுக்கும் ரேபிஸ் நோய் வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதை கண்காணிக்க சொல்லுவாங்க ரேபிஸ் தடுப்பூசி போட்டுக்கிறதுக்காக. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மனுஷனை கடிச்ச நாயை ஃபாலோ பண்ணுறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. எந்த நாய் கடிச்சிச்சுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ கட்டாயமாக நாயோ பூனையோ கடிச்சிச்சின்னா 12 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வேக்சின் போட்டாகணும்.
நாயோ பூனையோ கடிக்கிறதுனால மட்டும் இந்த நோய் பரவுறது இல்லை.
நகங்களால் ஆழமாக கீறினாலும் இந்த நோய் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனிதர்களுக்கு ஏற்கனவே காயமோ புண்ணோ இருக்கும்போது அந்த இடத்த இந்த ரேபிஸ் நோய் பாதிக்கப்பட்ட நாயோ பூனையோ நாக்கால் நக்கிட்டா கூட இந்த நோய் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நகங்களால் கூர்மையாக கீறினாலும் நாக்கால் காயங்களை நக்கிட்டாலோ நீங்கள் கண்டிப்பாக ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போடணும். சிலர் செல்லப்பிராணிகள் மேலே ரொம்ப அதிகமாக அன்பு இருக்கிறதுனால அவங்கள வாய்ப்பகுதியில் முத்தம் கொடுக்குறது, அவங்க சாப்பிட்ட எச்சி பொருட்களை சாப்பிட்றது, இதை மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் தவிர்த்துக்கணும். ஏன்னா எச்சில் மூலமாக இந்த ரேபிஸ் பரவுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்தவரை ரேபிஸ் நோய் 90% நாய்க்கடி மூலமாக தான் வருதுன்னு சொல்கிறாங்க. பூனைகளால் ரேபிஸ் வர்றது ரொம்ப குறைவு. நம்ம வீட்டில் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போடப்பட்டு நம்ம கண்காணிப்பில் வளர்கிற பூனைகளுக்கு இந்த ரேபிஸ் நோய் வர்றது ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடிய பூனைகள் கடிக்கிறதுனால நமக்கு ரேபிஸ் வர்ற வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். அதனால நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை கண்டு நம்ம பயப்பட தேவையில்லை. அவங்கள நம்ம முறையாக பராமரித்து போட வேண்டிய தடுப்பூசிகளை கரெக்டாக போட்டுட்டோன்னா நமக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. உங்கள் எல்லாரையும் பயமுறுத்துறது இந்த வீடியோட நோக்கம் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் ரேபிஸ் நோயை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் இந்த வீடியோட நோக்கம். உங்கள் வீட்டு செல்ல பிராணிகளுக்கு நீங்கள் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போட்டுட்டீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் என்னோட பூனைங்களுக்கு ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போட்டுட்டேன். அதை வீடியோவாக அப்லோடும் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் ஐ கார்டில் தரேன், பார்க்காதவங்க பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, take care, bye.